உலகத்துல எத்தனை வருஷங்கள் ஏன் யுகங்கள் ஆனாலும் மாறாதது இல்ல குறையாதது அப்படின்னா ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொன்னா அது இந்திய பெண்களுக்கு தங்கத்தின் மேல இருக்கிற ஆசை தாங்க. எத்தனை வருஷங்கள் எத்தனை யுகங்கள் ஆனாலும் இந்த ஆசையும் இந்த ஏக்கமும் அந்த தங்கத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு காதலும் மாறாது, குறையவும் குறையாது. என்னதான் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் பட் அதுக்குன்னு ஒரு நாள் வச்சு அந்த நாள்ல எப்படியாவது ஒரு குந்துமணி தங்கமாவது வாங்கிடணும் அப்படின்னு ஒட்டுமொத்த நாடும் நினைக்கக்கூடிய ஒரு நாள் அந்த நாள் தான் இந்த நாள் அட்சய திருதியை. ஏன் இந்த நாள்ல அந்த தங்கம் வாங்கணும், இந்த நாள்ல அப்படி என்ன ஸ்பெஷல், தங்கம் வாங்கினா நல்லதா, எதுக்காக இப்படி சொல்றாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன அப்படிங்கிற சுவாரஸ்யமான பல தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மா மனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். தங்கம் வாங்குறதுக்காகவே ஒரு நாள் அப்படின்னு இந்த அட்சய திருதியை வச்சிருந்தாலும் இந்த அட்சய திருதியைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, எதனால அந்த அட்சய திருதியை கொண்டாடப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்து மதத்துல பல்வேறு ஆஹ் சிறப்புகள் இந்த நாளுக்கு இருக்கு. அதாவது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தா பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம், அதாவது அளவில்லாத உணவை வழங்கக்கூடிய அட்சய பாத்திரம், அந்த அந்த அட்சய பாத்திரம் அப்படிங்கிற ஒரு அபூர்வம் கிடைச்ச நாள் இந்த அட்சய திருதியை அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் இன்னொரு மகாபாரதத்தில், அதே மகாபாரத காலகட்டத்துல துவாரகையுடைய அரசனாக இருந்த ஸ்ரீ கிருஷ்ணனை சந்திக்க அவருடைய பால்ய நண்பனான சுதாமா வந்த நாளும் இந்த அட்சய திருதியை தான். அதே நாள்ல தான் சுதாமாவுடைய வறுமையும் போக்கி அளவில்லாத செல்வத்தையும் ஸ்ரீ கிருஷ்ணன் அவருக்கு அருள்னார், அரு அருளி அருளி ஆசீர்வ ஆசீர்வாதம் பண்ணார் அப்படிங்கிறதும் இந்த அட்சய திருதியை நாள்ல நடந்ததா தான் சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா செல்வத்திற்கு அதிபதியாக நாம் சொல்லக்கூடிய குபேரன் அந்த செல்வம் கைவர பெற்ற அந்த செல்வத்திற்கு கஸ்டோடியன அதிபதியா ஆனதும் இந்த அட்சய திருதியை நாள்ல தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அட்சய திருதியைக்கான ஸ்பெஷல், இதுக்கான காரணம் அப்படின்னா மேஜரான இந்த மூணு காரணங்கள் தான் அப்படின்னாலும் இது போக இந்த அட்சய திருதியைக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன இருக்கு, இன்னும் சில காரணங்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா மகாவிஷ்ணுவுடைய அவ அவதாரமான பரசுராமர் அவதரித்த நாள் இந்த அட்சய திருதியை தான். அப்புறம் ஆஹ் கங்கா நதி ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வந்த நாளும் இந்த அட்சய திருதியை அப்படின்னு தான் சொல்லப்படுது. பட் இதெல்லாம் தாண்டி இந்த அட்சய திருதி தங்கம் அன்னைக்கு அந்த தங்கம் வாங்கினா அது அந்த தங்கம் நமக்கு சேரும், ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்றது உண்மையா? உண்மையிலேயே அன்னைக்கு தேதியில நம்ம அன்னைக்கு நாள்ல நம்ம தங்கம் வாங்கினா நம்மளுடைய செல்வம் பெருகுமா அப்படிங்கிறதுக்கு நம்ம திரும்பி வருவோம். பட் அதுக்கு முன்னாடி இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது இந்த தங்கத்தையும் கடந்து சில விஷயங்களும் இந்த நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு.
இந்த அட்சய திருதி அன்னைக்கு நாம தங்கம் வாங்கணும் அப்படின்னு போக நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க அதே நாள்ல தான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய சிம்மாச்சலம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற நரசிம்மர் கோயில்ல வருஷம் முழுக்க சந்தன காப்புல ஆஹ் சந்தன காப்புல இருக்கிற அந்த நரசிம்ம மூர்த்தியுடைய விக்கிரகத்தினுடைய சந்தன காப்பு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் களையப்படும். அதாவது இந்த நரசிம்ம ஜெயந்தி அப்படிங்கிறதுக்கு பதினோரு நாள் முன்னாடி வர்ற இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு அந்த சந்தன காப்பு களையப்பட்டு அந்த ஒரு நாள் மட்டும்தான் அந்த ஆஹ் நரசிம்மமூர்த்தியை தரிசனம் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த பக்தர்களுக்கு கிடைக்கும். அன்னைக்கு சாயங்காலமே மறுபடியும் இந்த நரசிம்மமூர்த்தி அந்த ஆஹ் சந்தன காப்பால அலங்காரம் செய்யப்படுவாரு. நம்ம கிட்டத்தட்ட நம்ம திருப்ப உத்தரகோச மங்கையில ஆருத்ரா தரிசனம் மாதிரிதான் இந்த இதுவும் அந்த ஒரு சிறப்பான நாளும் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு தான். பூரி ஜெகநாதர் கோயிலுடைய அந்த ரத உற்சவம் அப்படிங்கிறது நாடு முழுக்க ரொம்ப ஃபேமஸ். இந்த ரத உற்சவத்துல கலந்துக்கக்கூடிய மூன்று ரதங்கள், அதாவது அந்த தெய்வங்களுடைய மூன்று ரதங்கள், அந்த ஜெகநாதருடைய பாலகோஷா அப்படிங்கிற ரதம், அப்புறம் ஆஹ் பாலதேவருடைய ஆஹ் தாளத்வஜா அப்படிங்கிற ரதம், அப்புறம் சுபத்ராவுடைய ஆஹ் தார்பதாலனா அப்படிங்கிற இந்த மூன்று ரதங்களும் ஒவ்வொரு வருஷம் புதுசா நிர்மாணிக்கப்படும். அந்த மூன்று ரதங்களும் நிர்மாண அந்த மூன்று ரதங்களுடைய நிர்மாணமும் தொடங்கப்படக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த அட்சய திருதி என்னைக்கு தான். அந்த அட்சய திருதி என்னைக்கு தான் அந்த ரதங்களை செய்ய தொடங்கி அந்த ரத உற்சவத்துக்கு தயாராகும் அப்படிங்கிறதும் இந்த இந்த அட்சய திருதியைக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி. தங்கம் வாங்குறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்க இதே அட்சய திருதியினாலதான் நாட்டினுடைய வேற வேற பகுதியில வேற வேற சில விசேஷங்களும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். பட் கமிங் பேக், இந்த தங்கம் வாங்குறோம், உண்மையிலே இந்த அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா நமக்கு இந்த ஐஸ்வர்யம் சேருமா, தங்கம் பெருகுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்கு. இது உண்மையா அப்படின்னு யோசிச்சா, அதாவது அட்சயம் அப்படின்னாலே அளவில்லாதது அப்படிங்கிறது பொருள். இன்னைக்கு நம்ம வந்து தங்கம் வாங்கினா நிறைய நமக்கு தங்கம் சேரும், ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நம்பிக்கையோட வாங்கிக்கிட்டு இருக்கோம். இது உண்மையிலேயே தங்கம் மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு தேதியில நீங்க எந்த விதமான ஒரு சொத்துக்கள், அதாவது ஒரு தங்கமோ வெள்ளியோ இல்ல நிலமோ இல்ல வண்டி வாகனங்களோ அதெல்லாம் வாங்கினா அது மூலம் உங்களுக்கு நன்மை வரும், அது உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும், பல மடங்கு அதிகமாகும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இந்த அட்சய திருதியினால நீங்க என்ன நல்லது செஞ்சாலும் அது பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. நீங்க தங்கம் வாங்குறதுக்கு வசதி இல்லை, இல்ல வேற எதுவும் சொத்து வாங்க முடியல அப்படின்னா கூட உங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு நல்லதை நீங்க இன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்னா அது பல மடங்கு உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கும். அந்த புண்ணியம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னு ஒரு அன்னதானமோ இல்லை யாரோ ஒருத்தருக்கு உதவியோ நீங்க செஞ்சீங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு பல மடங்கு அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த அட்சய திருதியை நாளுடைய ஒரு சிறப்பு. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.